ஆக்சுவலி நாங்க இங்க பேசும்போது ஒருத்தர் பணத்தை பத்தி கேட்டார் சார். அதாவது இவரோட படங்கள் எல்லாமே பணம் சார்ந்த ஒரு படங்களாவே இருக்கு. நிறைய வந்து நீங்க ஒரு ஃப்ரெண்டா இது என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பணத்தோட அருமை அவருக்கு தெரியுது. ஏன்னா எனக்கு அவர் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். முதல்ல குடும்பத்தை பாதுகாக்கிற அளவுக்கு சம்பாரிச்சுக்க, அது போதும். அதில் அக்கறை காட்டு. பணத்துக்காண்டி குடும்பம் கஷ்டப்படக்கூடாது.
ம்.
அவருக்கு நிச்சயமாக பணத்தினால நிறைய பாதிக்கப்பட்டிருப்பார்னு நினைக்கிறேன். அது அவர் இது வரைக்கும் என்கிட்ட சொன்னதில்லை. கஷ்டப்படுறத வந்து ஒரு விஷயமா சொல்லவே மாட்டார் என்கிட்ட.
உயிர் நண்பன் அவர்கிட்டயும் சொன்னது இல்லையா? அதை ஷேர் பண்ணுங்க.
இல்லை, கஷ்டம் எல்லாருக்குமே பொது தானே. அது வந்து அதை குளோரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அதாவது நம்ம அளவை விட அர்ப்பணிப்பாக ஆத்மார்த்தமாக வேலை பார்க்குறவனுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கிறது இல்லை. நம்மளை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிருக்கேன், எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னு பார்ப்பல. நம்மளுக்கு பிடிச்ச வேலையை பார்க்குறோம், நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, நம்மளுக்கு புகழ்றாங்க, பாராட்டுறாங்க, கொண்டாடுறாங்க. அப்படிங்கிறப்ப இது இன்னொரு வேலை பார்க்குறவனுக்கு கிடைக்கலையே, அப்போ சினிமா மட்டும்தான் துறையா? இந்த மாதிரியான பேச்செல்லாம் வந்து நான் ஒரு சினிமாவில் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இருந்தாலும் வினோத்தை தாண்டி வேறு யார்ட்டையும் நான் கேட்டதில்லை.
இவரு லோ டைம்ல அவர் ரொம்ப லோவா இருந்தாருன்னா எப்படி கூட இருந்திருக்கீங்களா நீங்க?
இருந்திருக்கு கூட நிறைய நேரங்களில் இருந்திருக்கிறேன். நிறைய நேரத்தில் நான் வந்து நான் அவரை நான் தொந்தரவு பண்ணுறேன்னு சொல்லி நான் போக மாட்டேன்.
ஆ
ஆனால் வாயா அப்படிம்பாரு.
ஆ
சில விஷயங்கள் சங்கடப்பட்டிருக்காரு.
ஏதாவது ஒரு இன்சிடென்ட் எங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
அதாவது இல்லை, அவர் என்னென்னா ஒரு படத்தை எப்படி மதிப்பிடணும்னு இங்கே தெரிய மாட்டேங்குது அப்படிம்பார். அப்போ வந்து அது வரைக்கும் வினோத் அதெல்லாம் கஷ்டப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. அவர் சட்டை பண்ண மாட்டார். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா வேறொருத்தர் இயக்குன படத்துக்கு, இவர் இயக்குன படத்துக்கு கிடையாது, வேறொருத்தர் இயக்குன படத்தை பற்றி ஒரு விமர்சனம். ஏன்னா இப்படி விமர்சிக்கிறாங்க? இந்த ஒரு ஷாட் எடுக்க எவ்வளோ கஷ்டங்கிறது எப்படி ஏன் தெரிய மாட்டேங்குது? ஒரு மிக முக்கியமான ஹீரோ நடித்த படம்.
Okay okay.
அந்த படம் சரியாக போகலைங்கிறத தாண்டி விமர்சனத்தால் வீழ்த்தப்பட்ட படம். இன்றைக்கி வந்து வெற்றி தோல்வியை வந்து முதல் நாள் கருத்து சொல்கிறவங்களே தீர்மானிச்சிடறாங்க. ஒரு படத்தை பார்க்கணுமா இல்லையான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாலே அந்த படம் நல்ல படம் இல்லை அப்படிங்கிற சிந்தனையை ஏற்படுத்திடுறாங்க அப்படின்னாரு.
ம்.
சோர்ந்து போயிருக்கிறதுனா நாங்கள் ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போயிட்டு சாப்பிடுவோம். அவர் சந்தோஷமாக இருந்தாலும் சரி பண்ண சாப்பாடு விஷயத்தில் அவர் இந்த தெருவில் இந்த ஒரு கடை ஒன்று இருக்கும் பாரு, இங்கே வடை நல்லாயிருக்கும் அப்படிம்பாரு.
அவருக்கு பிடிச்ச கடை எது சார்?
பெசன்ட் பீச் கழிச்சு போவார். அங்கே ஒரு மீன் கடை இருக்குது, தள்ளுவண்டி கடை.
பெசநகர் பீச் மீன் கடை. ஆ.
அங்கே அழைச்சிட்டு போயிட்டு மீன் வாங்கி கொடுப்பாரு.
அண்ட் இப்போ இந்த ஷோக்காக தஞ்சாவூர்லேருந்து சார் ஷூட்டிங் விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு. So tell us about your friendship sir.
இவர் வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரில. இரா சரவணன்னு சொன்னால் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற ரவுடிகள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா போலீஸ்க்கும் தெரியும் இவரை. அவர்கிட்ட வந்து ஒரு லிட்ரல் சீரியஸாக சொல்லணுன்னா அவர் எழுதுனா ஒரு 10,000 கதை இருக்கும் அவர்கிட்ட. ஏன்னா அவ்வளோ கண்டென்ட் அவர் பத்திரிகையாளராக பல வருஷம் வேலை செஞ்சு வச்சுருக்காரு. நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த கதையிலேருந்து ஒரு கதை ஏதாவது எடுத்து பண்ணு, இவ்வளோ சுவாரஸ்யமான சம்பவங்கள் சொல்கிற நீ இதை ஏதாவது எடுத்து பண்ணு அப்படின்னு சொன்னால் அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் அவங்க என்னை நம்பி சொன்னது, நான் வெளியே சொல்ல மாட்டேன்னு சொல்லி என்னை நம்பி சொன்னது, அதனால் நான் இதை கதையாக ஒருபோதும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இதை நான் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஸோ வந்து நம்ம இங்கே இருக்கிறதுலே பெட்டர் நல்ல மனிதன்னா நம்ம இரா சரவணன் சொல்லலாம்.
இது ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும். தீரன் கதையை அவர் ரெடி பண்ண சமயத்தில் ஒவ்வொரு போலீஸ் ஆஃபீஸரை சந்திக்க போவோம். Jangid sir, SP Jayakumar sir, இவங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கு போவோம்.
ம்
அப்போ அந்த ராஜஸ்தான் அந்த சம்பவங்கள்லாம் டீட்டெயிலாக சொல்லுவாங்க. ஒரு கேட்டில் இப்போ படம் வந்துருச்சு, ரிலீஸ் ஆகி சக்ஸஸ் எல்லாம். ஒரு வருஷம் கழித்து அந்த அதிகாரிகளை சந்திக்க போகணுங்கிறது, அதிகாரிகள்னால் மேல்மட்ட அதிகாரிகள் மட்டும் இல்லை, இன்ஸ்பெக்டர் வரைக்குமான அதிகாரிகளை சந்திக்க போவோம்.
ம் எல்லாரும் ம்
அப்போது ஒரு அதிகாரியை பார்க்குறப்போ வந்து சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அமௌண்ட் கொடுக்குறாரு. இவர் யார்ட்டையும் பணம் வாங்கி நான் பார்த்தல, இவர் யாருக்கும் பணம் கொடுத்து நான் பார்த்ததில்லை. என்ன அப்படின்னா, இல்லை சார், இந்த கதை வந்து இவ்வளோ இதாக வந்ததுக்கு நீங்களாம் மிக முக்கியமான காரணம், அதனால் ஸ்கிரிப்டு கிடைச்ச காசை இந்த மாதிரி அவங்களுக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்போ அந்த காவல்துறை அதிகாரி அதை வாங்கிக்கல. அவர் என்ன பண்ணார்னா, எனக்கு 1,00,000 ரூபாய்க்கு வந்து புக்ஸ் வாங்கி கொடுத்துருங்க, கிராமங்கள் தோறும் அந்த கிராமப்புற மாணவர்களுக்கு நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா, என்கிட்ட காசு கொடுத்து 1,00,000 ரூபாய்க்கு புக்ஸ் வாங்கி கொடுக்க சொன்னார்.
ம் படிக்கிறதுக்கு
இதெல்லாம் வெளியில் எதுவுமே தெரியாது, என்னை சொல்லவும் விட மாட்டார், எழுதவோ பேசவோ கூடாது அப்படின்னு.
தெரியாது
இன்னைக்கு சொல்லிட்டு இன்னைக்கு அவர் என்னை நல்லவர் சொன்னதுனால 100 மடங்கு 1000 மடங்கு நல்லவர்.
போதும், நிப்பாட்டிப்போம்.
சார் படணும் சார்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சார் அவரை மிரட்ட மாட்டாருன்னு அவர் அங்கேயே நான் உட்கார வச்சுக்கிறேன்.
இல்லை இல்லை, அவர் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வலிமை வரைக்கும் நினைக்கிறேன்.
வேற ஏதாவது இருக்கா ஷேர் பண்றதுக்கு?
வலிமை ஷூட்டிங் ஆரம்பிக்கிற வரைக்கும் அவர் காரில் போக மாட்டார்.
ம்
ஸ்கூட்டரில் தான் 2 பேரும் சுற்றிக்கிட்டே இருப்போம். ஸ்கூட்டரில் வருவார். ஒரு மாஸ்க் இப்போ கொடுத்தீங்களே அந்த மாதிரி ஒரு மாஸ்க் மாட்டிப்பார்.
ஆ
மாஸ்க் மாட்டிக்கிட்டு ட்ராவலில் ரொம்ப பிடிக்கும். பைக்கில் ஏற்றினாருன்னா போயிட்டே இருப்போம். நான் நைட்டு 11, 12 மணிக்கெல்லாம் போகிறது வெளியில். சரி இப்போது பைக்கில் சுற்றுற மாதிரி காரில் சுற்றலாமே அப்படின்னு அவர் சொல்லுவார். நான் காரை ஓட்ட ஆசை தான், ஆனால் நான் கிளம்புறப்போ எங்கே போகிறேன்னு முடிவு பண்ணாமல் கிளம்புவாராம். இப்போ டி நகர் போனால் டி நகர் தாண்டிலாம் போயிட்டு இருப்பாராம்.
ஓ
அதுக்கப்புறம் ஐயோ நம்ம போக வேண்டியது டி நகர் தானே அப்படின்னு திரும்பி வருவாராம். பைக்குன்னா ஈஸியாக இருக்கும், காரில் போயிட்டு நான் அப்படி திரும்பி வந்தேன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாப்புல. கார் ஓட்ட கற்றுக்காததுக்கு இப்படி ஒரு காரணமா?
இல்லை இல்லை, இந்த யோசிச்சுட்டே இருக்கிறதுனால பைக் ஓட்டும் போது இடிச்சோம்னா அட்லீஸ்ட் நமக்கு கொஞ்சம் பேருக்கு தான் பாதிப்பு. கார் ஓட்டு போய் இடிச்சோம்னா நிறைய பேருக்கு பிரச்சனை ஆகிடும்ல. ஸோ அதனால காரை தொடுறது இல்லைடா.
சார் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு மனிதரை சந்திச்சிருக்கவே முடியாதுன்னு நினைக்கிறேன். I think உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் இப்படியெல்லாம் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி.
இன்னொரு சூப்பரான விஷயம், ஸ்ரீரங்கம் போயிருந்தோம். ஸ்ரீரங்கம் ஒரு வர்றான்னு சொன்னப்பவே நான் சொன்னேன், ஏங்க நான் யார்ட்டையும் சொல்லி நம்ம ஸ்பெஷல் தரிசனம் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ இதில் போகிறவங்களாம் மனுஷன் கிடையாதா அப்படின்னாரு. ஐயோ இந்த மனுஷன் அவருக்கு ஸ்ரீரங்கத்தை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறான். மணிக்கணக்கில் க்யூவில் நிற்கணும்.
நிக்கணும். ஆமா.
சரி வா சேர்ந்து இருப்போம்னு சொல்லிட்டு நிற்கிறோம். நின்னா அன்னைக்குன்னு பார்த்தா அநியாய கூட்டம். 1.5 மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ நான் சொன்னேன், ஏங்க இப்போ கூட லேட் ஆகலை, இந்த வர்ற குருக்கள்கிட்ட எப்பா இவர் தான் அஜித் பட டேரக்டர் அப்படின்னு சொன்னால் கொண்டு போய் முன்னால் விட்டுருவார்.
ம்.
அஜித் சாரே வந்தாலும் அடுத்த கியூவில் தான் நிற்பார், நீங்கள் வேறு அப்படின்னாரு. அந்த இது நம்மளுக்கு முன்னால் ஒருத்தன் நிற்கிறான், அவனை தாண்டி என்ன, அதை தாண்டி போயிட்டு நீ சாமிட்டு என்னத்தை வேண்டிட்டு போகிற அப்படின்னாரு. அதெல்லாம் வினோத் ஒவ்வொரு கணத்துலையும் ஆச்சரியப்படுத்துகிற ஆளாக இருப்பார்.